வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி சென்னை திருவொற்றியூரில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், அங்குள்ள கள விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, சென்னை திருவொற்றியூர் சுற்று வட்டார பகுதிகளில தற்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். எதனால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு என்பது பார்த்தோம் என்றால், வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, திமுக போட்டியிடக்கூடிய வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமி திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு வருகிறார். இதனால் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய திமுக கூடிய அந்த வாகன தொண்டர்களுடைய வாகனங்கள் மற்றும் அந்த கலாநிதி வீராசாமி அவருடைய வாகனங்கள்லாம் வந்து நடு ரோட்டில வந்து சாலையில வந்து நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்திருக்கிறாங்க. ஒரு பிரதான சாலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் சாலை. இந்த சாலையில மருத்துவமனை நிறைந்த பகுதியாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது தேர்தல் ஆணையத்துக்கு உட்பட்டு தேர்தல் விதிமுறைகளை வந்து உட்படுந்து தான் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல், அந்த அதிகமாக இருக்கக்கூடிய மருத்துவமனை நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளில பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அதிக ஒலிபெருக்கி எழுப்புவது, இது போன்ற விஷயங்கள்லாம் தவிர்த்து தான் வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று தேர்தல் விதிமுறைகள் வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஒரு தேர்தல் பிரச்சார வேட்பாளர் வடசென்னை கலாநிதி வீராசாமி தொகுதி நிற்கக்கூடிய போட்டியிடுகிறார். இதனால் வந்து அந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. குறிப்பாக வாகன ஓட்டிகளும் அவதியடைந்திருக்கக்கூடிய நிலையில மாநகர பேருந்துகளும் சரி இந்த போக்குவரத்து நெரிசலை சிக்கி தவிக்கக்கூடிய அவலநிலை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்கு அங்க போக்குவரத்து போலீசார் வந்து யாரும் பணியில இல்லாத பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிற வாகன ஓட்டிகள் இடையூறு ஏற்படுத்தும் வகையில ஏதோ சாலையில அடுத்தடுத்து வாகனங்கள் அணிவகுத்து பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய வாகனங்கள், சட்டமன்ற உடைய வாகனங்கள்லாம் வந்து நிற்பதால் வந்து கடும் அவதியடைந்திருக்கிறாங்க வாகன ஓட்டிகள். இந்த வாகன ஓட்டிகள் அவதியடைந்து கூட இல்லாமல் பேருந்துல பயணம் செல்லக்கூடிய பயணிகளும் கடும் சிரமத்துக்கு உட்படுகிறார்கள். குறிப்பாக தற்போது நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளே தெரிய வருகிறது. வாகனங்கள் வந்து அங்காங்கே வந்து சாலையில நடு சாலையில நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் பின்னாடி இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு காவலர் ரோந்து வாகனங்களும் சரி அங்கேயே வந்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த ரோந்து வாகனம் வரக்கூடிய காவலர்கள் அந்த போக்குவரத்தை சரி செய்ய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இது போல வந்து பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய வடசென்னை பகுதியில கலாநிதி வீராசாமி அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவருடைய வாகனங்கள்லாம் வந்து சாலையில வந்து நிற்கக்கூடாதபடிக்கு பொதுமக்கள் இடையூறு ஏற்படுத்தக்கூடாதபடிக்கு வழிவகை செய்ய வேண்டும். அதிகமாக அந்த பகுதியில வந்து மருத்துவமனை இயங்கப்பட்டு வருகிறது. அதுக்கு செல்வர்களும் வந்து கடும் சிரமத்துக்கு ஆளாக்கப்படக்கூடிய நிலை. இந்த போல விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பது பாதிக்கப்படக்கூடிய வாகன ஓட்டிகளை கோரிக்கையாக இருக்கிறது. உடனடியாக தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கு ஒரு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது சமூக ஆர்வலருடைய ஒரு கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
பார்த்திபன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.